ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைட்டில் வந்து டின்னர் ரெடி பண்ணுறதும் அதுக்கப்புறம் வெசல்ஸ்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் என்ன ஒர்க் இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு மாவு கலக்கி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா உப்பெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஆனியன் டொமேட்டோ தோசை தான் பண்ண போகிறோம். பொடி போட்டு இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம சட்னி வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம் சின்ன சின்னதாக. அதே மாதிரி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தை வந்து சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். அதனால் வந்து இந்த ஆனியன் தோசை இல்லை முட்டை பொரியல் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டரில் போட்டு கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக பொடிசு பொடிசாக சின்ன சின்னதாக வரும். அதே மாதிரி ரொம்ப ஒரே ஷேப்பாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்க. ஸோ இது வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கட்டரில் நம்ம கட் பண்ணும்போது வேலை வந்து நம்மளுக்கு டக்குன்னு ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம அதில் தோசை மேலே வந்து இந்த மாதிரி ஆனியனும் டொமேட்டோ போட்டு அதில் பொடி தூவி விட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து எந்தவித சட்னி எதுவுமே வைக்க தேவையில்லை. அப்படி சட்னி வேணும் அப்படின்னா நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து எனக்கு சட்னி வைக்கணும்னு தோணலை. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிறேன். இப்படி ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு சட்னி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதே மாதிரி வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரே டைமில் நிறைய போட்டால் கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து நம்ம வந்து சுற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து எல்லாத்தையும் ஒரே இதாக போட்டோம்னா நம்மளுக்கு சுற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப சீக்கிரமாக அப்புறம் அந்து போயிடும். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளைன் தோசை பொடி மட்டும் போட்டு பாப்பாவுக்கு ஒன்று சுட்டு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அவள் வந்து வெங்காயம் போட்டு வேணான்ட்டா அதனால். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து மேலே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இது மேலே பொடி போட்டு நல்லெண்ணெய் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஆளுக்கு ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டா போதும். அதே மாதிரி வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். ஸோ இதில் நெய் போட்டுக்கிறனால நெய் போட்டுக்கலாம். நான் நைட் டைம்ன்றனால நெய் வேணாம், வெறும் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் மட்டும் ஊற்றி லைட்டாக அப்படியே தட்டி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த டின்னர் வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாத்திரம்லாம் மீதம் இருந்தது இல்லையா, நிறையா இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வைக்கும்போது தான் நம்மளுக்கு காலையில் கொஞ்சம் வேலை சீக்கிரமாக முடியும். ஏன்னா நாளைக்கு மண்டேன்றனால நம்மளுக்கு வேலை ரெகுலராக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம தோசை ஊற்றுனாலே வந்து ஸ்டவ் ஃபுல்லாக வந்து அது வந்து திருப்பி போடும்போது இந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் இதாகும். ஸோ அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸோ நம்ம நைட்டு வேலை முடிச்சாச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஸ்டவ்வை வந்து லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அதேமாதிரி இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம விளக்கி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வேலை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி கிச்சனை வந்து நல்லாவே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. தேவையானதெல்லாம் ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு சின்ன சின்ன டப்பாவில் மாற்றி எடுத்தும் வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய அந்த ப்ளவுஸ் ஒர்க் இருந்தது, ஹூக்ஸ் வைக்கிறது, அந்த வேலையெல்லாம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ காலையில் நான் கொடுக்கணும். ஸோ அதனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸோ இந்த வேலை பண்ணிவிட்டு ஸோ இந்த வேலை பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு ப்ளவுஸ் இருக்குது. ஸோ அதையும் வச்சு முடிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா, அதாவது காலையிலேருந்தே வைக்க ஆரம்பிப்பேன். வச்சதுக்கப்புறமும் மீதம் இருந்தது அப்படின்னா நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸோ எத்தனை ப்ளவுசஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வச்சு முடிச்சுட்டு ஸோ நாளைக்கு காலையில் கொடுக்குற வேண்டியது அர்ஜென்ட் ப்ளவுஸ் இந்த மாதிரியெல்லாம் நைட்டே வச்சு முடிச்சுடுவேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.